அது வந்து போராட்ட வடிவத்துக்கும், கவர்ச்சிக்கும் வித்தியாசம் இருக்கு.
பெரிய உடம்பு ஒண்ணுதான், அது எது எதுக்கு பயன்படுத்துறோன்றது, ரைட்? அது என்ன உள்நோக்கத்தோட பயன்படுத்துறாங்கன்ற, அவங்க பயன்படுத்துறாங்களா யாராவது பயன்படுத்திக்கிறாங்களான்றதும் இருக்கு. நிறைய டைம்ஸ்ல வந்து ஒரு மூளை வளர்ச்சி ரொம்ப இல்லாத பெண்கள் நீங்க சினிமாலேயே நீங்க பார்ப்பீங்க சார், அந்த அந்த தமிழ் சினிமா ஹீரோயின்ஸ்லாம் வந்து கொஞ்சம் மூளை வளர்ச்சி இல்லாத மாதிரியே நடிப்பாங்க.
ஆமா. அந்த மாரி இருந்தா தான்
அந்த டைட்டிலே வந்து லூசு பெண்ணேன்னு வச்சிருப்பாங்க. அது எவ்வளோ பெரிய டீக்ரடேஷன்.
அவங்கள தான் ஹீரோக்கு ரொம்ப புடிக்கும்.
எப்படி ஒரு பெண்ணை நீங்க இப்படி சொல்லலாம்? தமிழ் கலாச்சாரம் அப்படி இப்படின்னு கதை அளந்துட்டு பொண்ணு மட்டும் லூசு பொண்ணா இருக்கணும்னா என்னையா நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க? உங்க குழந்தைலாம் அப்ப எப்படி பிறக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கீங்க? லாஜிக்கே இல்லையா உங்களோட எக்ஸ்பெக்டேஷன்.
இல்ல அது ஒரு கியூட்னஸ் இருக்குல்ல.
அதுதான் ஸ்டூப்பிடா இருக்கு சார். ஒரு மதர் ரோலுன்றது எவ்வளோ பெரிய ரோலு, எமர்ஜென்சி சுச்சுவேஷன்ல ஸ்மார்ட்டா யோசிக்க வேண்டிய ரோல். அதுக்கு போய் லூசு பொண்ணா உன்னை நான் சூஸ் பண்ணுவேன்னு சொன்னா, யோ நீனே வளரவே இல்லையா நீ? இவங்க எப்படி யோசிக்கிறாங்க, எனக்கு அடங்கி இருக்கணும், எனக்கு அறிவு இவ்வளோ தானே இருக்கு, அப்போ அதை விட கம்மி அறிவா இருக்க பொண்ணு தான் வேணும்னு அவங்க நினைக்கிறாங்க. எனக்கு அடங்கி இருக்கணும்னு இல்லை, என் பிள்ளைங்களுக்கு நல்ல அம்மாவா இருக்கணும்னு நினைச்சா தானே சிறந்த தேர்வு. அப்படி இவங்க தேர்வே செய்யறதில்லை. இப்போ எது ட்ரெண்டில் பெருசோ, எந்த பொண்ணு வெள்ளை வெள்ளையேன்னு இருக்கோ, எந்த பொண்ணு வந்து சொன்ன பேச்செல்லாம் கேட்குதோ, எந்த பொண்ணு வந்து இவனை சைட் அடிக்கிற அளவுக்கு பேக்கா இருக்கோ, அதை தான் அவங்க சூஸ் பண்ணிக்கிறாங்க. இவங்களோட சாய்ஸே பாருங்களேன். இப்போ ஆண்களோட சாய்ஸை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா, பெண்ணுன்ற அவங்க பெண் எப்படி இருக்கணும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் அவங்க சொல்றது அந்த பொண்ணு வெள்ளையா இருக்கும். அதெல்லாம் ஒரு கிளாசிஃபிகேஷனாப்பா. உனக்கு என்ன மாதிரி, ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு வந்து வேற ஏதாவது பொருள் வாங்கணும்னு வாட்ச் என்ன மாதிரி வேணும்னா, அது இந்த கலர்ல இருக்கும்னு நம்ம சொல்ல மாட்டோம். அதோட மற்ற ப்ராப்பர்ட்டிஸை சொல்லுவோம். அது இப்படி இருக்கணும், இப்படி டைம் காட்டணும், இவ்வளோ இடம் தான் பிடிக்கணும், இவ்வளோ பட்ஜெட்டுக்குள்ளே அப்படி தானே சொல்லுவோம். ஆனால் பெண்ணுன்னு வரும்போது மட்டும் அவங்க உருவத்தை தான் சொல்லுவாங்க. இந்த ஹைட்ல இருக்கணும், இந்த கலர்ல இருக்கணும், முடி நீளமா சுருட்ட முடியா இருக்கணும், முடி டெக்ஸ்டர் எப்படி இருக்கணும், அப்படி சொல்லும் பொழுது அவங்க உருவத்தை தான் பார்க்குறாங்க.
முடி நீளமா இருக்கணும். <laughs>
அப்போ உருவத்தை மட்டும் பார்த்து அவங்க முடிவு எடுக்கும் போது அது எப்படி சிறந்த முடிவா இருக்க முடியும்?
இல்ல பெண் பார்க்கும் படலமே அப்படித்தானே இருக்கு.
அதையும் நம்ம கேள்வி கேட்கணும், ஆண்களுக்கு புரிய வைக்கணும். இப்போ ஒரு ஆண் வந்து அந்த பெண் வெள்ளையா இருக்கிறதுக்காகவே மட்டுமே அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணியிருக்காருன்னா, what does it say about that man? அவர் பெரிய அறிவாளின்னு தோணுதா? அவர் வந்து வெறும்னே இந்த மாதிரி சில்லறத்தனமான எண்ணங்கள் உள்ளவர்னு தோணுதா? அவருக்கு அவ்வளோ பெரிய இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்கு அவரோட டார்க் ஸ்கின் மேலே. நீங்க நம்ம ஊர்ல இருக்கிற பெரும்பாலான ஆண்கள் பாருங்களேன், அவங்க வந்து ப்ரௌனா இருப்பாங்க.